Vikatan நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கார்த்திக். மதுரை தியாகராசர் கல்லூரியில் முதுநிலை முதலாம் ஆண்டு வணிகவியல் பயின்று கொண்டிருக்கிறேன். மறக்க முடியாத நினைவுகள், மறக்க முடியாத ஆசிரியர்கள். விகடனுடைய இந்த ஆகச்சிறந்த முன்னெடுப்பிற்கு என்னுடைய நன்றிகள். நான் யூஜி படித்த காலகட்டம், முதல் நாள் மூன்றாவது பாடவேளை, ஜெனரல் எக்கானமிக்ஸ் பொருளியல் பாடத்தை எடுப்பதற்காக பொருளியல் துறையிலிருந்து முனைவர் காசி ஐயா அவர்கள் வகுப்பிற்கு வருகை தந்தார்கள். எல்லோரும் சலசலவென பேசிக் கொண்டிருந்தோம். அவர் எங்களிடம் அறிமுகமாகி நாங்கள் எல்லோருமே அவரிடம் அறிமுகப்படுத்திக் கொண்டோம். அப்போது ஒரு கேள்வியை எங்களிடம் வைத்தார். What is higher education, உயர்கல்வி என்றால் என்ன அப்படின்னு கேட்டார். எல்லா மாணவர்களும் நிறைய பதில்களை அவர்கிட்ட கொடுத்துக்கிட்டே இருந்தோம். கடைசியாக அவர் ஒன்றை தெளிவுற சொன்னார். இன்றைக்கும் அது மறக்கல. Higher education not only learning but also teaching அப்படின்னு சொன்னார். உயர்கல்வி என்பது கற்றல் மட்டுமல்ல, கற்பித்தலும் தான் அப்படின்னு சொன்னார். அவரு அன்னைக்கு சொன்ன அந்த வேத மந்திரம், அவர் அன்னைக்கு எங்களுக்குள்ள விதைத்த அந்த ஒரு விதை தான் கிட்டத்தட்ட உயர்கல்வியில இந்த ஆண்டோட நான்கு ஆண்டுகளா நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன் ஒரு மாணவனாக. மாணவனாக இருக்கும் போதே கற்பது மட்டும் என்னுடைய நோக்கம் அல்ல, நான் கற்றதை பிறருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பண்பையும் எங்களுக்குள்ள விதைத்தது முனைவர் காசி ஐயா அவர்கள்தான். இந்த நேரத்துல அவருக்கு ஆசிரியர் தின வாழ்த்துகளையும் ஆகச்சிறந்த ஒரு நன்றியையும் நாங்க எல்லாருமே தெரிவிச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு நான் முதுநிலை படிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய வகுப்புல செமினார் எடுக்கும் போது, மாணவரே மாணவர்களுக்கு பாடம் எடுக்கும் போது, நான் பாடம் எடுக்கும் போது முக்கியமாக ஒரு பேராசிரியரை போல நடந்து கொள்கிறேன் என்பதுல எனக்கு எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அவர்களை போலவே உடை உடுத்தி வகுப்புல பாடம் எடுப்பது என்பது இன்னும் ஆகச்சிறந்த ஒரு செயல் தான் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு செயலுக்கு விதை விதைத்த ஐயா காசி அவர்களுக்கு மிக்க நன்றிகள். நன்றி. வாழ்க தமிழ்.